வணக்கம் நண்பர்களே. இலங்கை தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் பற்றி போன வீடியோல பார்த்தோம். அதை நான் கடைசியில் என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த அனுரா குமார திசைநாயகிக்கு அகேன்ஸ்டா பல தமிழ் கட்சிகள், அரசியல் கட்சிகள் வந்து கடுமையாக சாடியுள்ளார்கள், விமர்சனம் வச்சிருக்காங்க. அதை என்னன்னு பார்த்துட்டு இன்றைய இலங்கை இளைஞர்களின் நிலை என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இதுவும் பல இதுல இருந்து செய்தித்தாள்கள், ஊடகங்கள்ல இருந்து எடுத்ததுதான். அதை புரிஞ்சுக்கிட்ட விதத்தை உங்க கூட ஷேர் பண்றேன். முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியவர் வந்து என்னன்னா, மதியாபரண அப்ரஹாம் சுமந்திரன், அவர் ஃபுல் பேர். இவர் வந்து இலங்கை தமிழ் அரசு கட்சி அப்படிங்கிற கட்சியில தலைவராக இருக்கார். இவர் வந்து இந்த திசைநாயக யாழ்ப்பாணத்துக்கு போய் தமிழர்கிட்ட எல்லாருக்கும் குறை கேட்டு ஒரு மீட்டிங்லாம் போட்டு எல்லாம் பண்ணாருன்னு பார்த்தோம் இல்லையா போன வீடியோல. அதை பத்தி இவர் மிக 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 கடுமையான விமர்சனம் வச்சு ஏமாத்துறாரு தமிழர்களை. இது வரைக்கும் அதாவது இவர் சொற்கள் பாருங்க எப்படி இருக்குன்னா, இவங்க இலங்கையில வந்து சிங்களவர்களும் சரி தமிழர்களும் சரி ஒன்னாவே சேர முடியாது. இவர் வந்து தமிழுக்கு எந்த விதமான நலத்திட்டங்களும் செய்ய போறதில்லை, எந்த விதமான உதவியும் செய்ய மாட்டார் இவங்க. அதனால இவரை நம்புறது வேஸ்ட். வெறும் இவருடைய குறி வந்து என்ன அப்படின்னா தமிழர்களுடைய ஓட்டு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கடுமையான விமர்சனம் வச்சிருக்காரு. சரி, இந்த மாதிரி அவரு கடுமையான விமர்சனம் வச்சுட்டாரு. அப்ப அதுக்கு வந்து விஜிதா ஹெராத் அப்படிங்கிற அவர் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர், அப்புறம் 2-3 அதர் மினிஸ்டர்ஸ் அவர் கையில இருக்கு. அவர் வந்து உடனடியாக அதுக்கு பதிலடி என்ன கொடுத்திருக்காரு, அவர் வந்து திசைநாயக்க ஆட்சியில இருக்காரு, அரசுல இருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து அகில இலங்கை யுனைடெட் அரசு தான் அமைப்போம் அப்படிங்கிறார். எல்லாரையும் ஒரு கூட்டாட்சி மாதிரி தான் நாங்க செய்வோம், அதுக்கு நான் உத்தரவாதம் தரேன், திசைநாயகம் தவிர நானும் உத்தரவாதம் தரேங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. சரி, ஓகே, எல்லாம் பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துப்போமே இப்போதைக்கு, அப்புறம் பார்க்கலாமே. இவர் முடிஞ்சுதா, இவருக்கு அப்புறம் இன்னொரு தமிழர் கட்சி, அவர் பேர் வந்து செல்வம் அடைக்கலநாதன் வந்து கடுமையான விமர்சனம் எந்த மாதிரி வச்சிருக்காருன்னா, இவர் வந்து ஜஃப்னாவில தமிழ் இடங்கள் எல்லாம் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு செஞ்சுட்டு அவங்கள மீட்டிங்லாம் போட்டுட்டு அந்த ஓட்டுக்களை திருடுறதுக்கு வந்திருக்காரு அப்படின்னு, wants to steal the votes of Tamils அப்படின்னு அது ஒரு வார்த்தை ஒண்ணு விட்டுருக்காரு. இவரை நம்பவே முடியாது, சும்மா நீலி கண்ணீர் வடிக்கிறாரு, எந்த உதவியும் செய்ய மாட்டார். ஸோ அவங்க வந்து அப்ரஹாம் சுமந்திரன், இங்க அடைக்கலநாதன். ஓகே, ஸோ இவங்க வந்து இது மாதிரி. இதுக்கு அப்புறம் வந்து இன்னும் பல தமிழ் அரசியல்வாதிகள்லாம் பலதையும் சொல்லியிருக்காங்க. ஆனா அதுக்கெல்லாம் பதில் கொடுக்குற மாதிரி அனுரா குமார திசைநாயகன் என்ன பண்ணிருக்காருன்னா, ரெண்டு முக்கியமான பேரையே சொல்லியிருக்காரு. நான் அந்த மாதிரி செய்ய மாட்டேன், கண்டிப்பா நான் என்ன சொல்லணும் அதை கண்டிப்பா செய்வேன். ரைட், என்ன செய்வேன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அவர் என்ன சொல்றாருன்னு கேளுங்க. அதாவது இந்த டக்ளஸ் தேவானந்தா இருக்கார்ல அவரு, இந்த ரணில் விக்ரமசிங்கே, இவங்களை போன்ற பல பேருக்கு கண்டிப்பா அமைச்சர் பதவி நான் கொடுக்கவே மாட்டேன் அப்படிங்கிறாரு. கூட்டாட்சின்னு சொன்னாரு, ஆனா இவங்களுக்கு கொடுக்க மாட்டேன். எதனால அப்படின்னு ஒரு சின்ன விஷயம் மட்டும் பார்த்தேன். டக்ளஸ் தேவானந்தா பத்தி பல கான்ட்ரவர்சி இருக்கு. அவர் வந்து பிஷரிஸ் மினிஸ்டரா இருந்தார், போன வீடியோல கூட சொன்னேன். ஏகப்பட்ட அட்டூழியம் பண்ணிருக்காரு தமிழர்களுக்கு எதிராக. வடக்கு மாகாணத்திலையும் சரி கிழக்கு மாகாணத்திலையும் சரி கொலம்போலே பண்ணிருக்காரு, இவ்வளவு அட்டூழியம் பண்ணிருக்காரு. கொழும்பு வாழ் தமிழர்களுக்கும் ஒரு பயங்கரமா. இதை தவிர தமிழ் ஈழ போராளிகளுக்கு மீது கட்டவிழ்த்து விட்டாரு ராணுவத்தை, அது ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதுக்கப்புறம் இன்னொரு பிரச்சனை வேற வந்துட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த நிறைய கொள்ளையடிச்சிட்டார் பணத்தை அப்படின்னு சொல்லிட்டு பணம் எக்கச்சக்கமா அடிச்சு லூட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிற. இந்த ரணில் விக்ரமசிங்கே இருந்த போதும் சரி, மஹிந்த ராஜபக்ஷ இருந்த போதும் சரி, கோத்தபய ராஜபக்ஷ இருந்த போதும் அவங்களோட கூட்டணியா சேர்ந்து கொள்ளையடிச்சது இல்லாம தமிழர்களுக்கு அகேன்ஸ்டா மிக பெருமையான கேடுகளை விளைவிச்சிருக்காரு அப்படிங்கிறத திசைநாயகர் சொல்லிட்டு கண்டிப்பா இவங்களுக்கு கிடையாது, அமைச்சர் பதவி கொடுக்க மாட்டேன் கூட்டாட்சியா இருந்தாலும் அப்படி ரைட். அதே மாதிரி ரணில் விக்ரமசிங்கே, கோத்தபய ராஜபக்ஷ, இப்ப இவர் வந்து மஹிந்த ராஜபக்ஷ வந்து போட்டியிடவே போறது இல்லைங்கிற மாதிரி அறிவிச்சு வந்திருக்கு. தன்னுடைய சொந்த நாட்டுல சொந்த நிலத்துல அவரால் போட்டியிட முடியல, அவ்வளவு மோசமா பிஹேவ் பண்ணிருக்காரு நாட்டுக்கு எகென்ஸ்டாவே மாதிரி ஆச்சு. சரி, இந்த மாதிரி இதை தவிர இந்த அப்ரஹாம் சுமந்திரன் இருக்கார்ல, அவர் வந்து ரிஷாத் பைதுதீன் அப்படி அவர் பேர் ரிஷாத் பைதுதீன். இவரை பத்தி போன வீடியோல முன்னாடி கொஞ்சம் ஒரு நாளைக்கு முன்னாடி இருந்த வீடியோல கூட சொல்லி, அவங்க கூட சேர்ந்து தமிழர்கள் நிலங்களை அபகரிச்சிருக்காங்க. அந்த பைதுதீன் முக்கியமா ஒரு 177 ஏக்கர் நிலம் அப்படியே கபலீகரம் தான் அப்படியே எடுத்துக்கிட்டாரு. கேட்டா நாங்க வந்து இஸ்லாமிய மக்களுடைய நலனுக்காக அந்த இடத்துல வீடு கட்டி தரப்போறோம். அதுல பிரச்சனை என்னன்னா அவர் எடுத்த தீவுகள் எல்லாம் அந்த மாதிரி ஒரு தீவுகள், ஒரு குரூப் ஆஃப் ஐலாண்ட்ஸ்ன்ற மாதிரி. அது என்னன்னா நார்த்ல வந்து தமிழர்கள் இடம் இருக்கு, அது அதே மாதிரி ஈஸ்டர்ன் ப்ராவின்ஸ் ஃபுல்லும் தமிழர்கள் இருக்காங்க, அதுக்கு நடுவுல அந்த தீவு இருக்கு. இவர் என்ன பண்ணிட்டாரு, நடுவுல இருக்கிறத எடுத்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் செப்பரேட் பண்ற மாதிரி பண்ணி விட்டார். ஸோ இவங்க இந்த மாதிரி நிலைமையிலலாம் இருந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது அதான் திசைநாயகர் சொல்லிட்டாரு, இவங்க இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் கண்டிப்பா மினிஸ்ட்ரியில இடம் கிடையாது அப்படின்னு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கும்போது இலங்கை வாழ் அரசியல்வாதிகள் எப்படி பிஹேவ் பண்றாங்க, எந்தெந்த மாதிரி எல்லாம் பேச்சு எடுக்கிறாங்க, பரப்புரை செய்யறாங்க, மீட்டிங்லயோ இல்ல பிரச்சாரங்கள்லயோ. வருஷா வருஷம் அதாவது எப்ப தேர்தல் வந்தாலும் சரி, என்ன தேர்தல் நடந்தாலும் சரி, இவங்க உடனே கையில் எடுக்கிறது என்ன அப்படின்னா 13வது சட்ட திருத்தம். ஆச்சா, எல்லாம் 60 வயசுக்கு மேலவங்க. என்ன 2009 ஆயுத போராட்டம் ஆன போது இவங்க எல்லாம் ஒரு மாதிரியா இருந்தாங்க. 15ல முடிவுக்கு வந்தது. அதுக்கப்புறம் பல தேர்தல்கள் நடந்திருக்கு. ஒவ்வொரு தேர்தலையும் சரி, இல்ல ஒவ்வொரு மீட்டிங்லையும் அவங்க தமிழ் மக்கள்கிட்ட பேசும்போதும் சரி, அவங்க என்னென்ன வார்த்தை, ஒன்று வந்து 13வது சட்ட திருத்தம் ஒன்று அமெண்ட்மெண்ட், ரெண்டாவது வந்து தமிழ் தேசியம் அப்படின்வாங்க, அது கண்டிப்பா பேசுவாங்க. அதுக்கப்புறம் சமஷ்டி அரசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அதுக்கப்புறம் வந்து அதிகார பகிர்வு, இது மாதிரி தமிழ் வார்த்தைகளையும் இங்கிலீஷ் வார்த்தைகளையும் போட்டு ஒரு 8-10 வார்த்தைகள் இருக்கு. குறிப்பா நான் இப்ப சொன்னது முக்கியமானவர், அதை வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க, திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருப்பாங்க. இதை நான் சொல்லலை, தமிழர்கள் மீதும் மிக மிக அக்கறை உள்ளவரும் அரசியல் விமர்சகரும் அரசியல் எழுத்தாளருமான மேழிக்குமரன் அப்படின்னு ஒரு பிரபலமான அரசியல் அலசுபவர், அவருடைய வருத்த தொனியில் அவர் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு கேளுங்களேன். இந்த வார்த்தைகள் எல்லாமே இன்றைய இளைஞர்களுக்கு சொல்றாங்களே தவிர அதுக்கான அர்த்தமே தெரியாது. எதனால இந்த வார்த்தைகள்லாம் வந்தது? தமிழர்கள் மீது அடக்குமுறை நடத்தப்பட்டது, அதனால அவங்க தனியா வேணும்னு கேட்டாங்க, அதனால உருவாக்கப்பட்ட வார்த்தைகள் இது, இதனுடைய அர்த்தங்கள் என்ன, இது எதனால வந்தது, இந்த மாதிரி எதையுமே இன்றைய இருக்கக்கூடிய தமிழ் இளைஞர், இலங்கை வாழ் தமிழ் இளைஞர்களுக்கு சொல்லவே இல்லை. சும்மா அப்படியே ஜார்கன் வாங்க இங்கிலீஷ்ல they use only jargon, அது மீனிங்லெஸ்ஸா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் வருத்தப்பட்டிருக்காரு மேழிக்குமரன். சரி, இவங்க இந்த மாதிரி இருக்காங்களா, சரி இதனால என்ன மாதிரி சார் சரியாயிடுச்சுன்னா சார் இதை பத்தி தெரிஞ்சா என்ன தெரியாட்டே என்ன அப்படிங்கிறது அந்த மாதிரி கிடையாது. ஏன்னா வடக்கு வாழ் தமிழர்கள், அப்ப அதே மாதிரி கிழக்கு மாகாணம், கொழும்பு, மலையக தமிழர்கள், அதுக்கப்புறம் ஜாஃப்னா, பல இடங்கள்ல இருக்கிற தமிழர்களுக்கு இந்த உணர்வு, அதாவது எதுக்காக இவைகள்லாம் இந்த மாதிரி ஜார்கன்ஸ் வந்தது, என்ன பண்ணாங்க, எப்படி செய்யப்பட்டது, முன்னெடுக்கப்பட்டது அப்படின்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு அர்த்தமே தெரியாட்டி அவங்க அதுல எதுக்கு இன்வால்வ் ஆக போறாங்க. இப்ப இங்க கூட தான் என்ன பாத்தீங்கன்னாக்க ஒரு சில சொற்களை வந்து அள்ளி வீசுறாங்க. இது வரைக்கும் அதுக்கான எல்லாரும் மீம்ஸ் போட்டாச்சு, வீடியோ போட்டாச்சு, ஐயா சொல்லுங்க இது என்னன்னு அப்படின்னு கேட்டாச்சு. ஆனா ஒன்னும் சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா அந்த குழப்பம் இருந்தா தானே அவங்கள வந்து மேய்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு இதுவா இருந்தது. சரி, இவங்க எல்லாரும் பின்னால தன்னுடைய சுய உணர்வு இல்லாம சுய நிலையை தெரியாம அப்படியே இருப்பாங்க. அப்ப வந்து அவங்க வந்து என்ன ஆயிடும், வேற மாதிரி போயிடும். ஆக மொத்தம் அஃபெக்ட் ஆகிறது வந்து அந்த இனம் அப்படிங்கறத வந்து அந்த மேழிக்குமரன் அருமையா சொல்லியிருந்தார். படிச்சு பார்த்தபோது எனக்கும் வந்து ரொம்ப ஒரு உணர்ச்சி பூர்வமா இருந்தது. அதை கண்டிப்பா சொல்லியே ஆகணும். சரி, இந்த மேழிக்குமரன் வந்து எப்படி என்ன எந்த விதத்துல சொல்லியிருக்காருன்னா, அவர் வந்து பிபிசிக்கு ஒரு பேட்டி அளித்து, பிபிசி தமிழ்னு நினைக்கிறேன், பிபிசின்னு தான் பார்த்தேன் நான். ஒருவேளை அவரும் இங்கிலாந்துல இருக்காரா என்ன அது தெரியாது. ஏன்னா பல இலங்கை வாழ் தமிழர்கள் வந்து புலம்பெயர்ந்துட்டாங்க, பல யூரோப்பியன் கண்ட்ரிஸ், கனடா, ஆஸ்திரேலியா அங்கெல்லாம் பிறந்து. ஒருவேளை இவரும் இங்கிலாந்துல இருக்காரா என்ன அப்படிங்கிறது தெரியாது. ஆனா பிபிசிக்கு கொடுத்த இன்டர்வியூவை நான் பார்த்தேன், அதனால உங்க கூட ஷேர் பண்றேன். அவர் முதல்ல இந்த மாதிரி இந்த வார்த்தைகள்லாம் இந்த மாதிரி தேவையில்லாம யூஸ் பண்றாங்க, அவங்களுக்கு அதாவது இப்ப இருக்கிற தமிழ் அரசியல்வாதி யாருக்குமே இதுல ஈடுபாடோ இல்லை, இதை வந்து அடுத்த அதாவது ஜெனரேஷனுக்கு கடத்தணும், அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும், அந்த தலைமுறைகள் இதை உணர்ந்து அவங்களுடைய நிலைமையை இழக்காம இருக்கணும் அப்படிங்கிற அக்கறையோ எதுவுமே இல்லை. ஆனா எல்லாருக்கும் நல்லா தெரியும் இதனுடைய மீனிங் என்ன, எதனால இது கொண்டு வரப்பட்டதுங்கிறது தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் என்ன ஆச்சு அப்படின்னா 2-3 இதுக்கு வந்து ஒரு அர்த்தம் சொல்லிடுறாரு. ஒரு உதாரணமா எடுத்தோம்னா சமஷ்டி அப்படின்னா என்ன, சமஷ்டி அரசு அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்கு அழகான மீனிங் சொல்லியிருக்காரு. இலங்கை வந்து ஒரு பலதரப்பட்ட இன மக்கள் வாழக்கூடிய பகுதி இது. பலவித மதங்கள் இருக்கு, இந்துவிசம் இருக்கு, புத்திசம் இருக்கு, கிறிஸ்டியானிட்டி இருக்கு, இஸ்லாம் இருக்கு. இவங்க எல்லாரையும் சேர்த்து ஒன்னா ஒரே இலங்கை மக்களாக நினைத்து அவங்க எல்லாரையும் இணைச்சு அமைக்கக்கூடிய அரசு தான் சமஷ்டி அரசு. அதை பத்தி யாருக்குமே தெரியல, ஏதோ சமஷ்டி சமஷ்டிங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி போயிட்டாரு. அது மாதிரி இப்ப எடுத்து சொல்றேன் நான், மக்கள் புரிஞ்சுக்கணும், இளைஞர்கள் குறிப்பா தமிழ் இளைஞர்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற. அதே மாதிரி இன்னொரு இதுக்கு விளக்கம் சொல்லும் போது எனக்கு ஒரு சின்ன நல்லா உணர்வு பூர்வமா நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த வார்த்தையை வச்சுக்கிட்டு இங்க எத்தனை பேர் வந்து பெரிய பெரிய கூட்டம்லாம் போடுறாங்க, அதுலயே மயக்கிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? சரி, நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மேழிக்குமரன் சொன்னதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த மேழிக்குமரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அடுத்தது தமிழ் தேசியம். ஐயா, இந்த தமிழ் தேசியம்னா என்ன? இலங்கையை பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மாதிரி பல இன மக்கள் வாழறாங்க. குறிப்பா ரெண்டு இன மக்களை மட்டும் நம்ம எடுப்போம். ஒண்ணு வந்து தமிழ் இன மக்கள், அவங்களுடைய வழிபாடு முறை எல்லாம் தனி. அப்புறம் சிங்கள மக்கள் இருக்காங்க, இன மக்கள். இப்ப என்ன சொல்றாங்கன்னா எல்லாரும் ஒன்னாங்க அப்படின்னு. தமிழ் மொழி இருக்கு, அவங்களுக்கு அந்த இனத்துக்கான ஒரு குறியீடுகள் இருக்கு, முன்னெடுப்புகள் இருக்கு. அதே மாதிரி சிங்களவர்களுக்கும் இருக்கும். இப்ப நீங்க ரெண்டையும் ஒன்னா சேர்த்தீங்கன்னா அங்க வந்து இனம் தன்னுடைய ஆதார அடிப்படையான கொள்கைகளையும் இதையும் இழந்து விடுகிறது. அப்போ வந்து அது மாதிரி இல்லாம தமிழர்கள் தன்னுடைய தனித்தன்மையையும் அவர்களுடைய குறியீடுகள், வளர்ப்புகள் அந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையுமே அவங்க தன்னிறைவா தன்கிட்ட காப்பாற்றப்பட வேண்டும். அதுதான் தமிழ் தேசியம். ஏன்னா ஒன்ஸ் வந்து நீங்க தமிழும் ஸ்ரீலங்கனும் ஒன்னா சேர்ந்துட்டீங்கன்னா அந்த இடத்துல வந்து இனத்துக்கான அடையாளங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விடுபட்டு போகும், அழிக்கப்படும். இந்த மாதிரி அந்த புரிதல் எனக்குமே தெரியாது. நான் உண்மையா சொல்றேன், அவர் படிச்சதை பார்த்து தான் ஓஹோ இந்த தமிழ் தேசியம்னா இதான் போல இருக்கு, நல்லதுதான் அப்படிங்கிறது. எல்லாரும் ஒரே நாட்டு மக்களா இருக்காங்க. இப்போ வந்து அண்ணாமலை சார் சொல்லுவார் அடிக்கடி, பிறப்பால் தமிழன், நாடுன்னு வந்துச்சுன்னா இந்தியன் அப்படின்னு. அந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிறது. அந்த அந்த கொள்கை நல்லா இருந்தது, அந்த அந்த அதனுடைய புரிதலும் நல்லா இருந்தது. ஆனா எங்க வருத்தம் வந்துச்சு அப்படின்னா, இங்க வந்து தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அநேகமா எல்லா அரசியல்வாதிகளுமே வந்து தமிழ் தேசியத்தை பத்தி பேசுவாங்க. அது தவிர இன்னொரு இது இருக்கு, அந்த 4 மாநிலங்கள் சேர்ந்த ஒரு அமைப்பு, அதை பத்தியும் பேசுவாங்க அடிக்கடி. இன்னி வரைக்கும் அதுக்கு அர்த்தம் தெரியல. தமிழ் தேசியத்துக்கு எனக்கு அர்த்தம் புரிஞ்சிருச்சு, இப்ப அதுக்கு இன்னும் புரியல எனக்கு. அது மாதிரி இருக்கு. ஸோ இந்த மாதிரி சொல்லும்போது அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. எல்லாத்தையுமே மக்கள் புரியணும், புரிஞ்சுக்கணும் அப்படின்னு. இந்த இடத்துல தான் வந்து திசைநாயக்குடைய முன்னெடுப்புகள் ஒருவேளை நல்லதாகத்தானோ நல்லதுதானோ வந்தால் அப்படின்னு பாருங்க. நான் இப்பயும் நான் சொல்றேன், நான் ஒன்றும் இந்த வீடியோல வந்து திசைநாயக சப்போர்ட் பண்ணல. அவருடைய வெளிப்பாடுகள் ஒரு மாதிரி அப்பீலிங்கா இருக்கு, ஓகே, நமக்கு நம்பகத்தன்மை வருகிறது அப்படின்னு தான் பேசுறேன். ஆனா நடத்தா நான் சொன்ன மாதிரி 40% அவர் ஃபுல்ஃபில் பண்ணாரு வச்சுக்கலாம், இந்த மாதிரி பேச்செல்லாம், அதுவே வந்து தமிழர்களுக்கு பெரிய வெற்றின்னு சொல்லணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வரும் அடுத்து. அப்படி பண்ணலை அப்படின்னா இவர் வந்து இந்த திசைநாயகவும் இன்னொரு ராஜபக்சேவோ இல்ல கோத்தபய ராஜா ஒரு அனில் இந்த மாதிரி தான் ஆயிடும். பிரேமதாசா, சந்திரிகா குமாரன் எல்லாரும் அதே லைன்ல தான் இவரும் வராருன்ற மாதிரி ஆயிடும் நமக்கு. அதனால அப்புறம் வந்து வெறுப்பு தான், ஒன்றும் பண்ண முடியல, அந்த மாதிரி ஆயிடும். ஸோ நம்ம கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி தான் இந்த தமிழ் தேசியம், சிங்கள தேசியம் அப்படிங்கிறது தான். தேசியம்னா ஏதோ தமிழர்களுக்கு தனி தேசம் கொடுக்கப்படும் கிடையாது, உணர்வுகள் அதுதான். சிங்கள தேசியவாதம்னா சிங்களர்களுக்கு தனி நாடு, சவுத்து ஸ்ரீலங்கா ஃபுல்லும் சிங்களர்களுக்குப்பா, வடக்கும் கிழக்கும் வந்து தமிழர்களுக்குப்பா தனி நாடு. பிரிவினைவாதம் ஒன்றாக வாழ்ந்து முன்னேறது தான் முக்கியமானது, எல்லாருக்குமான நல்லது அதுதான். சப்கா சாத் சப்கா விகாஸ் அதுதான். இது மாதிரி இருக்கு. பார்க்கலாம் எப்படி எலெக்ஷன் நடக்குது, என்ன பண்றாங்கன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நேஷனலிஸ்டா தான் தெரிகிறாரு இன்னி தேதியில் அவருடைய இதுல இருந்து. அதே மாதிரி win and then become gentleman, அந்த உத்தியை கையில் எடுத்திருக்காரோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது.
தமிழ் ஈழம், இலங்கை தமிழர்கள், அகதிகள், தமிழக மீனவர்கள் மீது தாக்குதல், கச்சத்தீவு, இந்த மாதிரி பல பொருட்களை வச்சு கடை விரித்து அரசியல் செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு வருங்காலத்தில் எந்த பொருளும் இல்லாமல் போகும்போது என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்விக்குறி நமக்கு.
உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.